வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். சூப்பர்வைசர்கள் தேவை. கல்லூரி விடுதியில் தங்கி பணிபுரிய கீழ்கண்ட நபர்கள் தேவை. 1, மெஸ் சூப்பர்வைசர்கள். 2, கேண்டீன் சூப்பர்வைசர்கள். கம்ப்யூட்டர் பில்லிங் பெண்கள், கேஷியர் பெண்கள். விருப்பமுள்ளவர்கள் 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சான்றிதழ்கள், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவுடன் நேரில் நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளவும். முகவரி: விவேகானந்தா கல்வி நிறுவனங்கள், எளையாம்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல். தகுதியுடைய நண்பர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக படித்து பார்த்து நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டு பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.